டக்குன்னு ஒரு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யறங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு 1/4 கிலோ ஜவ்வரிசியை இந்த மாதிரி அலசி தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 100 கிராம் வெல்லம், இதை ரெண்டையும் சேர்த்து குக்கரில் வேக வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் வச்சோன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் சுகரும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1 லிட்டர் பாலை தனியாக தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ 2 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். ஜவ்வரிசி பாயாசம் செய்யணும்னா நீங்கள் வந்து மாவு ஜவ்வரிசி வாங்காதீங்க, இந்த மாதிரி ஒரிஜினலாக பொடி ஜவ்வரிசி வாங்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட கொஞ்சமாக சேமியா சேர்த்துக்குங்க. சேமியாவும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இது கூட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு தூக்கலாக இருக்கும். நான் இனிப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் பாயசத்துக்கு. நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இனிப்பு வேணுன்னா சீனி ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை இந்த பாயசத்து கூட நம்ம ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பால் காஞ்ச பால் தான். இதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதில் முந்திரி பாதாமையும் வறுத்து நம்ம பாயாசத்தை கூட சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான பாயாசம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.